காதலனே காதலனே காதலை ஏன் மறந்தாய்? எத்தனையோ ஆண்களிலே எனக்கென நீ கிடைத்தாய். இனிமேல் யார் துணையோ, இவள்தான் கீர்த்தனையோ. பட்டாம்பூச்சி குளிக்கும் போது சாயம் போகுமா? கண்ணும் கண்ணும் பார்க்கும் போது மாயமாகுமா? கண்ணாடி பொம்மை ஒன்று உன் மீது விழுந்தது இன்று. தண்ணீரில் வாழும் மீனே தாகத்தை யார் அறிவார்? என்னங்க, நித்த நித்த உங்க நினப்பு என்னை கொல்லுது. ஆனால் நீங்கள் என்னை பற்றி நினைக்கிறீங்களா இல்லையா தெரியலையே. நான் எந்த தப்புமே பண்ணலை, அந்த கடவுளுக்கு தெரியும். ஆனால் எப்போ அவருக்கு தெரியுங்கிறது எனக்கு புரியலையே.
ஏய் பார்வதி.
என்னம்மா சொல்லு.
நானும் பார்க்கறேன், வீட்டை விட்டுட்டு அங்கேயும் இங்கேயும் மரத்துக்கு அடியிலையுமே கடலுக்கிட்டையும் அங்கேயும் இங்கேயும் வந்து உட்கார்ந்துட்டு இருக்கிற. என்னுடைய பிரச்சனை உனக்கு?
ஏம்மா, நான் சொல்லாட்டி என் பிரச்சனை என்னன்னு உனக்கு தெரியாதா?
ஆமா, உன் பிரச்சனை என்னன்னு எனக்கு தெரியும். அதுக்கு இப்ப என்னங்கிற இப்படி எல்லாம் வந்து உட்காந்துட்டு பாட்டு பாடிட்டு அழுதுட்டு இருந்தா எல்லாம் சரியா போயிருமா?
என்னம்மா பண்ண சொல்ற? என் வாழ்க்கையே என்கிட்ட இருந்து போயிருமாட்டிருக்குது.
அப்படியெல்லாம் போறதுக்கு யாரும் விட மாட்டாங்க, போகவும் போகாது. சும்மா கண்ணீர் வடிச்சு ஒரு பிரயோஜனம் இல்லை. நானும் ரெண்டு நாள் அழுதுட்டு தானே இருந்தேன், எல்லாம் சரியாயிரும் வா.
எப்படிம்மா சொல்ற எல்லாம் சரியாயிருன்னு?
அதெல்லாம் சரியாயிரு. உன் ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி வந்திருக்கிறாருங்கள, உன் புருஷனுக்கு ஏது உண்மைன்னு தெரிய வச்சு கண்டிப்பா உன் பக்கம் கூட்டிட்டு வருவாளுக. நல்லதே நடக்குன்னு நினைக்கோ. வா. உன் தம்பி தங்கச்சிங்க வேற என்னாச்சு என்னாச்சுன்னு கேட்டுட்டே இருக்கிறாங்க. நீ இப்படி சோகமா இருக்கிறது, அங்கேயும் இங்கேயும் போறது பார்த்தா அவங்க மனசு உடைஞ்சிட மாட்டாங்களா? அவங்க கிட்ட எந்த உண்மையை சொல்லாம மறைச்சிட்டு இருக்கிறோம், நீ இப்படி பண்ணிட்டு இருக்கிற.
ஆமாம்மா, நீ சொல்றது சரிதான், வா போலாம்.
ஆனா உன்னை எங்காவது வந்து உட்காந்துக்கிற, இவ்வளவு தேடி அலையிறக்கே நேரம் சரியா இருக்குது.
ஏக்கா, மார்க்கெட் வந்து ரொம்ப நாள் ஆச்சு. அங்கே பக்கத்துலேயே காய் வாங்கி வாங்கி காசு செலவாகிறத போச்சு. அதனால தான் இன்னைக்கு எப்படியோ முடிவு பண்ணி வந்திருக்கிறோம்.
ஆமாம் துர்கா, வாரத்தில் ஒரு நாள் தான் சந்தை. அதுக்கே நம்மளுக்கு கரெக்டாக வர முடியல, என்ன பண்ணுறது?
ஏக்கா, நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா வந்திருக்கீங்க, அப்புறம் உங்கள் மாமியா ஒன்றும் சொல்லாதா? அவங்க வீட்டில் இல்லை மங்கா. ஆமாம், இருந்தா விட்டுருமா அது. ஏக்கா எங்கே போச்சு தெரியல. நம்ம கிட்டலாம் சொல்கிறாங்களா, அது காணோம். சரி, நாங்கள் சந்தைக்கு போகலான்னு முடிவு பண்ண சாரு வரேன்னா கூட்டிகிட்டு வந்துட்டேன். என்ன பக்கத்துல ஒரே சவுண்டா இருக்குது?
அது என்னமோ தெரியலம்மா. பஸ்ஸில் வரும்போது பார்த்தீங்களா, அங்கே ஒரே கூட்டமாக இருந்துச்சு. ஏதோ மாநாடுன்னு நடக்கும், யாருக்கு தெரியும்.
ஆமா ஆமா, சரி வாங்க, நம்ம காய்கறி எல்லாம் வாங்கிட்டு சீக்கிரமா கிளம்புவோம். ஆமா ஆமா. வெண்ணிலவே வெண்ணிலவே விண்ணை தாண்டி வருவாயா, விளையாட ஜோடி தேவை.
என்னது துர்கா, இங்கேயும் இருக்கிற அங்கேயும் ஒன்ற பேச்சு சத்தம் கேட்குது.
அதுதான் எனக்கு ஆச்சரியமா இருக்குக்கா. யார் என் குரல்ல பாடுறது? அக்கா வாங்க, உடனே போய் பார்க்கலாம். என்னுடைய பாடல் எப்படி இருந்துச்சு? இதுக்கு மேலேயும் நீங்க பல அதிசயத்தை பார்க்கலாம் இங்க. என்ன துர்காக்கா இங்கேயே இருக்கிறீங்க, அப்புறம் எங்கேயோ பேசுறீங்க, என்னக்கா நடக்குது? ஒரே ஆச்சரியமா இருக்குது. சரி வாங்க, அந்த பக்கம் இருந்து சத்தம் வருது, போய் பார்க்கலாம், வாங்க வாங்க.
துர்கா, சவுண்டு அந்த பக்கம் இருந்து தான் வருது. அங்கே பாரு, ஒரு மேடை இருக்குது, வா அங்கே போகலாம்.
ஹலோ மக்களே, என்னோட மிமிக்ரி எப்படி இருந்துச்சு? இது மட்டும் இல்லை, இன்னும் என்னால் பல வாய்ஸில் பேச முடியும். உங்களுக்கு என்னோட தேவை இருந்தாலோ, சீரியல்ஸ், வெப் சீரிஸ் இந்த மாதிரி ஏதாவது நடிக்கணும், மிமிக்ரிஸ் பண்ணணும்னா நீங்கள் கண்டிப்பாக என்னைய காண்டாக்ட் பண்ணலாம். என்னோட டீட்டெயில்ஸ் அண்ட் ஃபோன் நம்பர் இதுதான். நன்றி, வணக்கம்.
இவன் தான் என்னோட வாய்ஸ்ல பேசுறானா? எப்படி இது? என்னோட வாய்ஸ் இவனுக்கு எப்படி தெரியும்?
துர்கா, ஒருவேளை அந்த ஃபோனில் பேசுனாங்கல்ல உன்ன மாதிரியும் பார்வதி மாதிரியும் இவனா இருப்பானோ?
ஆமா பத்மாக்கா, நீங்க கரெக்டா சொல்றீங்க. இவனுக்கும் அதுக்கும் ஏதோ தொடர்பு இருக்குது. வாங்க, அவன் போயிட்டு இருக்கா, போய் பிடிக்கலாம். ஆமா ஆமா, நீங்க சொல்றதெல்லாம் சரிதான். வாங்க போலாம் போலாம், போய் பிடிக்கலாம் வாங்க.
ஏய் தம்பி, நில்லு நில்லுப்பா ஒரு நிமிஷம்.
யார் நீங்க? என்ன வேணும் சொல்லுங்க.
இல்லை, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு குரலில் பேசுனியே, அது யார் குரல்? நாங்கள் தெரிஞ்சுக்கலாமா?
பேசினேனா?
ஏய், அந்த மேடையில கூட பாட்டு பாடினியப்பா நீ.
அதுவா, அது யாரோட வாய்ஸ்னெல்லாம் எனக்கு தெரியாது. எனக்கு நிறைய அப்ளிகேஷன்ஸ் நிறைய இது வரும். நான் ஏதாவது இந்த வாய்ஸ் ஆல்ரெடி முன்னாடி பண்ணியிருப்பேன். நான் அதை எடுத்து மிங்கிள் பண்ணி நான் எல்லாத்துலேயும் பேசுவேன். அதையே நீங்கள் கேட்குறீங்க?
ஏய் தம்பி, அது என்னோட குரல். அந்த குரலுக்கு சொந்தக்காரியே நானு. என் குரலை நீ எப்படி பேசிட்டு இருக்க?
அப்படியா? நான் தான் சொல்றேனே, ஆல்ரெடி எனக்கு நிறைய கமிட்மெண்ட்ஸ். நான் ஆல்ரெடி இந்த குரல்ல பேச வேண்டிய தேவை இருந்திருக்கும், நான் பேசியிருப்பேன். உங்க குரல்னு எனக்கு எப்படி தெரியும்? உங்க குரல் உங்களுக்கே தெரியாம நீங்க எப்படி எனக்கு வந்து காண்டாக்ட் பண்ணீங்க? நான் ஆல்ரெடி பேசியிருப்பேன். நீங்க நல்லா யோசனை பண்ணி பாருங்க, என்ன நீங்க முன்னாடி பார்த்துருக்கீங்க.
நான் இது வரைக்கும் உன்னை முன்ன பின்ன பார்த்ததே இல்லை, நான் இப்பதான் பார்த்துருக்கேன். அதனாலதான் நாங்க எல்லாம் பதறி அடிச்சு ஓடி வந்து உன்னை கேட்டுட்டு இருக்கோம். அக்கா நீங்க பொறுமையா இருங்க, நான் பேசுறேன். தம்பி இங்க பாருப்பா, இந்த வாய்ஸ் வந்து எங்க அக்காவோடது தான். இவங்க பேரு துர்கா. நீங்க நல்லா யோசனை பண்ணி பாருங்களேன், இந்த வாய்ஸை நீங்க யாரு உங்களுக்கு சொன்னாங்க, எங்க இருந்து நீங்க பேசுனீங்க, கொஞ்சம் எங்களுக்காக ஹெல்ப் பண்ண முடியுமா?
அப்படியா? எனக்கு டைம் இல்லையே. நீங்க என்னோட ஆஃபீஸ் வந்து பாக்குறீங்களா? இப்போ நான் அவசரமா இன்னொரு மிமிக்ரி ஸ்டேஷன் போயிட்டு இருக்கேன்.
தம்பி இது எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம்ப்பா, தயவு செஞ்சு நல்லா யோசனை பண்ணி சொல்லுங்கப்பா.
அப்படியா? சரி இருங்க ஒரு நிமிஷம், நான் என்னோட மேனேஜரை காண்டாக்ட் பண்ணிட்டு நான் சொல்றேன். ஆ மேடம், நான் என் மேனேஜர் கிட்ட பேசிட்டேன். அது கொஞ்ச நாளுக்கு முன்னாடி ஒரு மேடம் வந்து இது எங்களுக்கு ஒரு எப்படி சொல்றது ஒரு அசைன்மெண்ட் மாதிரி கொடுத்துருந்தாங்க. அந்த வாய்ஸ் மட்டும் எங்களுக்கு நாங்கள் சொல்கிற மாதிரி பேசி கொடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அந்த மாதிரி நாங்கள் பேசி கொடுத்துருந்தோம்.
அப்படியா? அவங்க பேர் என்னன்னு நாங்க தெரிஞ்சுக்கலாமா?
அவங்க பேர் ஏதோ மயில் வர்த்தினி அப்படின்னு சொல்கிறாங்க.
அக்கா நம்ம நினைச்சது சரியா போச்சு. இந்த பார்வதியோட நங்கையா தான் இவ்வளோத்துக்கும் காரணம். பண்ற வேலையெல்லாம் பண்ணிட்டு பார்வதி புருஷனை நம்ப வச்சு இந்த மாதிரி எல்லாம் பண்ணியிருக்கா. இப்போ நம்ம எப்படி என்ன பண்ணலாம்? ஏப்பா யார் யார் குரலை கொடுத்தாலும் என்ன வேணா பேசி கொடுத்துருவீங்களா? காசு சம்பாதிக்கிறதுக்காக என்ன வேணா பண்ணுவீங்களா நீங்க?
எங்களுக்கு எப்படிக்கா தெரியும் தப்பா பேசுறாங்களா இந்த மாதிரி பேசுறாங்களான்னு? எங்களுக்கு கொடுத்ததை நாங்கள் செய்யறோம், இது எங்களோட வேலை, அவ்வளோதான்.
நீங்கள் சாதாரணமாக சொல்லிட்டீங்க, இதனால ஒரு குடும்பமே பிரிஞ்சு நிற்கிது, உங்களுக்கு தெரியுமா?
என்ன சொல்றீங்க? குடும்பமே பிரிஞ்சு நிக்குதா?
ஆமாம் தம்பி, முழுசாக என்ன நடந்ததுன்னு நாங்கள் சொல்கிறோம். அதை கேட்டு எங்களுக்கு நீங்கள் வந்து கொஞ்சம் உதவி செய்யணும்.
அப்படியா? சொல்லுங்க என்ன நடந்ததுன்னு. என்னால முடிஞ்ச உதவி நான் பண்றேன்.
இதான் நடந்தது தம்பி.
ஐயையோ, என்னால ஒரு குடும்பமே பிரிஞ்சிருக்கு. இதுக்கு காரணம் நானா இருக்கிறேன்னு நினைச்சாலே எனக்கு ரொம்ப அசிங்கமா இருக்கு. நான் இந்த மாதிரி பண்றவன்லாம் இல்லைங்க மேடம். நான் சின்ன சின்ன அசைன்மெண்ட்ஸ் கொடுக்கறதெல்லாம் கம்ப்ளீட் பண்ணி கொடுப்பேன். அதனால எல்லாத்துக்கும் என்னோட மிமிக்ரியால மக்கள் எல்லாம் சந்தோஷப்படுறாங்கன்னு தான் நான் இப்படி பண்ணிட்டு இருக்கேன். ஆனா இதவே வச்சு இவ்வளோ பெரிய இதை கிரியேட் பண்ணுவாங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. சரி, இப்போ நான் என்ன செய்யணும்னு எதிர்பார்க்குறீங்க சொல்லுங்க, நான் செய்யறேன்.
ஒன்றுமில்லை தம்பி, நாங்கள் சொல்கிறோம். அங்கே வந்து அவர்கிட்ட இந்த உண்மையை மட்டும் சொல்லிட்டு போனீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும்.
சரிக்கா, இன்னைக்கு என்னால் கண்டிப்பாக முடியாது. நாளைக்கு நீங்கள் சொல்கிற இடத்துக்கு நான் வந்துடுறேன். என்னை காண்டாக்ட் பண்ணுறதுக்கு என்னோட மேனேஜர் நம்பர் கொடுத்துட்டு போகிறேன். கண்டிப்பாக காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு நான் கண்டிப்பாக உதவி பண்ணுறேன்.
ரொம்ப நன்றி தம்பி.
சரிங்க, நான் இப்போ கிளம்புறேன்.
சரிப்பா.
பாருக்கா, அந்த மயில் எவ்வளவு பெரிய வேலை பார்த்திருக்கான்னு. அவளை நான் சும்மாவே விட மாட்டேன். என்னை யாருன்னு தெரியாம அவ இவ்வளவு பண்ணிட்டு இருக்கிறா. அவளுக்கு இருக்குது.
துர்கா, பிரச்சனை தீர்ற வரைக்கும் நீ கொஞ்சம் அமைதியாக இரு. நம்ம எப்படியாவது இந்த தம்பியை கூட்டிகிட்டு போய் பார்வதியோட புருஷங்கிட்ட எல்லா உண்மையும் புரிய வச்சு பிரச்சனையை சால்வ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம் அந்த மயிலை.
ஆமா துர்காக்கா, பத்மாக்கா சொல்றது சரிதான். நம்ம முதல்ல பார்வதி வாழ்க்கையில நடந்த பிரச்சனையை சரி பண்ணிட்டு அப்புறம் பார்க்கலாம். அப்புறம் பார்க்கலாம் இல்ல, அவளை உண்டு இல்லைன்னு பண்ண போறா. அவ என்ன நினைச்சிட்டு இருக்கிறான்னு தெரியல அந்த மயில்.
சரி வாங்க, இப்போ எல்லாம் வீட்டுக்கு போகலாம்.